18 இன்ட்டு 144 உனக்கு 8000 வருது மாப்ள.
8000மா? சரி.
மாப்ள.
சொல்லு மாப்ள.
தாம்பரம் வரைக்கும் போனோம், எவ்வளோ ஆகும்?
தாம்பரம் ஒரு 2000 விடு மாப்ள.
2000 ரூபாவா? என்னடா என்கிட்ட 8000 ரூபாய் சொல்லிட்டு அவன்கிட்ட 2000 ரூபாய் சொல்ற? இப்பதான்டா தெரியுது, 10thல என் ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிட்டு 11thல அவங்க கூட போய் சேர்ந்த கதை.
டேய், நீ 10th ஃபெயில்டா.
டேய் போடா. அப்ப எங்க அப்பா சொன்னாரு, நல்ல காரியத்துக்கு நல்ல டிராவல்ஸா பாடுறான்னு. நான் தான் என் ஃப்ரெண்டு டிராவல்ஸ் வச்சுனான்னு உங்ககிட்ட வந்தேன் பாத்தியா? என்ன சொல்லணும்?
டேய், அவன் தாம்பரம் தான்டா போறான், நீ விழுப்புரம் போறடா.
ஓ, ஊரை பார்த்து பழகுறியா? சரி சரி.
டேய், அவன் கிட்டடா, நீ லாங்குடா.
நான் லாங்கு தான், ஆனா நீங்க எவ்வளவு க்ளோஸ்ன்னு இப்பதானே தெரியுது.
டேய் டேய் விடுறா, என்னடா என்னடா சொல்ற இப்போ?
விழுப்புரம் வரைக்கும் போறேன், ஏன்னா பார்த்து பண்ணி விடு.
சரி, ஒரு 3000 குடுறா.
அப்ப கூட அவனோட 1000 ரூபாய் அதிகமா தான் சொல்றல்ல.
எவ்வளவு தான்டா தர நீ?
550 ரூபா இருக்குது மாப்பிள்ள.
போ, எத்தனை போ போ.